ஹலோ, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நேற்றுக்கு வந்து நாங்கள் திருவண்ணாமலை போயிருந்தோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் போகிறோம். நான், அக்கா, அச்சு, நாங்கள் மூணு பேருமே ஃபஸ்ட் டைமு. அந்த இது வரைக்கும் அந்த ஊருக்கும் போனதில்லை, அந்த கோவிலுக்கும் போய் சாமியெல்லாம் கும்பிட்டதில்லை. ஃபஸ்ட் டைம் போகிறோம். முந்தா நேற்று வர ட்ராமா இருந்துச்சு. அந்த ட்ராமாலாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து மதியம் தூங்கி எழுந்திரிச்சி ஒரு ஒன்றரை மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டோம். ஆனால் கிளம்பி போகிற வரைக்கும் எனக்கெல்லாம் தெரியாது அங்கே போய் கிரிவலம் சுற்றணும் அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. சும்மா சாமி கும்பிட போகிறோம்னு நினச்சி தான் வந்தோம். ஆனால் இந்த ஊர் ஃபுல்லும் டிராஃபிக்காகவே இருந்துச்சு. அன்றைக்கி ஒரு நாள் பௌர்ணமி, அதனால என்னென்னு தெரியல, ஃபுல்லாக டிராஃபிக்கு, எங்கேயும் நகர முடியல. அப்புறமா வந்து காரை வந்து ஒரு இடத்துல சேஃபாக பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் ஆட்டோ பிடிச்சிட்டு நாங்கள் போயிட்டோம். கோயில் வாசலுக்கு போகலான்னு பார்த்தா ஆட்டோலாம் நகரவே நகர மாட்டேங்குது, எல்லாம் டிராஃபிக். அதெல்லாம் ஆட்டோக்காரனா நீங்கள் இறங்கிக்கோங்க, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனால் கோயில் வந்துடும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் மூணு பேருமே ஜாலியாக பேசி விளாண்டுட்டு நாங்கள் அதில் விளாண்டு வந்துட்டோம். நாங்கள் வந்து பார்த்தா அவ்வளோ கூட்டம். இவ்வளோ கூட்டத்தை பார்த்துட்டு நான் பயந்துட்டேன், எப்படி நம்ம வந்து சாமி கும்பிட்றது, எப்படி வந்து கிரிவலம் சுற்றுறது அப்படின்னுட்டு. அப்புறமா ஒரு வழியாக பூவெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் போய் கிராஸ் பண்ணி போய் சாமி கோயிலேருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லி நாங்கள் அங்கே தான் போனோம். அவங்க போகிறதுக்குள்ளார ஒரு வழி ஆகிட்டோம். போட்டு நசுக்கி எடுத்துட்டாங்க, பிடிச்சி இழுக்கிறாங்க, தள்ளி விட்றாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, ஓடி வராங்க, என்னென்னமோ பண்ணிகிட்டே இருந்தாங்க. அச்சுவெல்லாம் பாவம் அழுகுற மாதிரி ஆகிட்டா. கீழே விழுந்தா சட்னி தான், யாராவது கீழே விழுந்துட்டாங்க மாட்டினா போட்டு ஏறி போட்டு மிதிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்தாங்க. அச்சு ஷாலெல்லாம் தொலைச்சிட்டா. கஷ்டப்பட்டு தான் சாமியெல்லாம் கும்பிட்டோம். ஆனால் கஷ்டப்பட்டு கும்பிட்றது தான் நல்லது. நம்ம போய் ஈஸியாக கும்பிட்றதெல்லாம் நமக்கு ஒரு பலன் கிடைக்காது. எனக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு போகிறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அப்புறமா நாங்கள் வந்து கிரிவலம் சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். இவ்வளோ பேர் சுற்றுறாங்கன்னு சொல்லி ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏதோ வாக்கிங் போகிற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கெல்லாம். நான் தான் சொல்லிகிட்டே இருந்தாங்க, எனக்கு நான் வந்து கொஞ்ச நாளாக ஃபுட்டு சாப்பிட்றதுனால எனக்கு கொஞ்சம் உடம்பு வெயிட் போட்டுட்டேன் போல் அப்படின்னு. இது கொஞ்சம் நட இங்கே நேற்றுக்கு போய் நடந்ததுனால ஒரு ரெண்டு சுற்றி இறங்கியிருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவ்வளோ தூரம் நடந்துட்டோம் நாங்கள். அப்புறம் நாங்கள் போய் எங்களால் முடிஞ்ச காணிக்கைலாம் போட்டுட்டு நாங்கள் போய் ச மாங்காய்லாம் வாங்கி சாப்பிட்டோம். நாங்கள் வந்து நிறைய கோயிலுக்குள்ளே கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடல, வெளியே இருந்து சாமி கும்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த பலூன் வாங்கலான்னு தான் இருந்தோம். ஆனால் ஆல்ரெடி இந்த பலூன் நாங்கள் வாங்கியிருக்கோம். அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காற்றே இறங்காது, ஓட்ட ஓட்டையாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் அதை வாங்கவே இல்லை. அப்புறமா ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தண்ணி குடித்து, தண்ணியை விட நாங்கள் ஜூஸ் தான் அதிகமாக குடித்தோம். அதனால் செம்ம ஜாலியாக இருந்துச்சு இந்த மாதிரி சுற்றுறதுல. எனக்கு இந்த மாதிரி நைட் டைமில் சுற்றுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்புறமா நாங்கள் நிறைய இடத்த சாமி பார்த்தோம். உள்ளே போய் கும்பிடல, வெளியிருந்தே கும்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா நம்ம உள்ளே போய்ட்டு திரும்ப வர்றதுக்குள்ளே நே இது கூட்டங்கிறனால நம்ம சரி நடந்துடலான்னு சொல்லிட்டு நடந்துட்டோம். ஒரு கட்டத்துக்கு மேலே அச்சு கால், என் கால், அச்சு அக்கா காலெல்லாம் வீங்கிக்கிச்சு. அப்புறம் ஆள் ஆளுக்கு உட்காந்து கால் அழுத்திக்கிட்டு ஒரு கடையை பார்த்ததுமே வந்து நாங்கள் சாப்பிட்டு போயிடலான்ட்டு இருந்தோம். பசியெல்லாம் கிடையாது, இருந்தாலுமே டயர்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சாப்பிட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். நல்லா ஜாலியாக இருந்துச்சு நாங்கள் எங்கள் மூணு பேர்த்துக்குமே.
அப்புறமா நான் இது வந்து இன்ஸ்டால வீ வீடியோலாம் பார்த்துருக்கேன், அதனால் வீடியோ எடுத்தேன். நான் இதெல்லாம் வாங்கலை, வேஸ்ட்டாகும்னு சொல்லி வாங்கலை. அப்புறம் எங்கள் அக்காவுக்கு பிடிச்ச பழ சோளத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் கரெக்டாக பைபாஸ் கிட்டே வந்துட்டோம். அதாவது கோயிலுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குன்னா அங்கே வந்துட்டோம். அப்புறம் பழ சோளம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கரெக்டாக நாங்கள் வந்து கிரிவலம் சுற்றி முடிச்சிட்டோம். எங்கேருந்து ஆரம்பித்தோமோ நாங்கள் அங்கேயே வந்து சாமியெல்லாம் திருப்தியாக கும்பிட்டுட்டோம். உள்ளே தான் போக முடியாது, ஏன்னா அது சாத்தியிருப்பாங்கள்ல, அதனால் வெளியில் சாமியை திருப்தியாக கும்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். நான் இங்கே இங் எனக்கு வந்து என்னென்னா அச்சு எங்கேயாவது மிஸ் ஆகிடுவான்னு சொல்லி கையை தான் அவள் பிடிச்சிட்டே தான் இருந்தோம். நாங்கள் இங்கேருந்து கோயிலுக்கு போகும்போது எங்கள் ஆட்டோக்காரனை வந்துட்டு இருபது ரூபா தான் சார்ஜ் வாங்கினானு. நாங்கள் திரும்ப வரும்போது முந்நூறுரூவா கேட்டு வாங்கிட்டாங்க.